கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமம் முப்பது பத்தொன்பது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. நம்ம முன்னாடி ரெண்டு தெரிந்தெடுப்பு இருக்கு. ஜீவனும் இருக்கு, மரணமும் இருக்கு, ஆசீர்வாதமும் இருக்கு, சாபமும் இருக்குது. இதுல நாம எதை தேர்ந்தெடுக்கணும், நமக்கு தேர்ந்தெடுக்க தெரியாது என்பதற்காக நமக்கு அங்கு ஆலோசனை நம்ம நினைக்கிறோம். இது ஆலோசனை இல்லை, இது என்னது? கட்டளை. நீயும் உன் சந்ததிகளும் பிழைக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். யாரு ஜீவனை தெரிந்து கொள்ளணுமா? நாம தான் தெரிந்து கொள்ளணும். அதனாலதான் தேவனுடைய வல்லமைய நம்மால தடுக்கவும் முடியும், அது வெளிப்படுறதுக்கு நம்ம ஒத்துழைக்கவும் முடியும். இந்த தேர்ந்தெடுக்கிற இந்த உரிமைய அவர் யாருக்கு கொடுத்திருக்கிறாரா? நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் தேவனையும் தேர்ந்தெடுக்க முடியும், உலகத்தையும் தேர்ந்தெடுக்க முடியும். நீங்க நோயையும் தேர்ந்தெடுக்க முடியும், அவர் கொடுத்த சுகத்தையும் தேர்ந்தெடுக்க முடியும், அவர் கொடுத்த வாழ்வையும் நீங்க தேர்ந்தெடுக்க முடியும், நீங்க கட்டுகளையும் தேர்ந்தெடுக்க முடியும். இது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட உரிமையை தேவன் தடுக்க மாட்டார். இது ஒரு ஆவிக்குரிய விதி. அப்படி அவர் செய்கிறதா இருந்தா சிலுவையில கொடுத்த ரட்சிப்ப எல்லோரும் அவங்க என்ன செஞ்சிருந்திருப்பாங்க? பெற்று கொண்டிருந்திருப்பார்கள். எல்லோரும் பெற்று கொண்டிருக்கிறார்களா? இல்லை. அவரவருடைய தனிப்பட்ட உரிமை. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? காத்து கொண்டிருக்கிறார். இங்க இஸ்ரவேல் மக்கள் தேவன் என்ன செஞ்சாங்களா? மட்டுப்படுத்தினாங்களா? அப்படின்னா அவருடைய வல்லமையை அவங்க ஒண்ணும் பண்ணல. அவர் வல்லவர், சர்வ வல்லவர். ஆனா அவர் வல்லமைய என்னிடம் செயல்பட விடாமல் நான் என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியும். இஸ்ரவேல் மக்கள் அங்க அதை தடுத்தாங்களாம். அவங்க எப்படி தடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா நாம அதை செய்யாம என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். எப்படி தடுத்தாங்க?
இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல பல கட்டுகளோட இருந்தாங்க. அடிமைத்தனம். அடிமை அப்படின்னா அவங்க ஆயுள் முழுவதும் மரிக்கும் வரையில அவங்க அடிமையாக தான் இருக்கணும். அடிமைகளுக்கு எதிர்காலம் என்று ஒன்று கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து அந்த மக்களை அவர் பலத்த அற்புதங்கள் செஞ்சு, ஒரு அற்புதம் ரெண்டு அற்புதம்லாம் இல்லை, பெரிய பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள் அதெல்லாம் செஞ்சு அங்க எகிப்துல இருந்து என்ன செய்கிறார்? மீட்டு கொண்டு வருகிறார். எகிப்துல இருந்து வந்த பிறகும் அவங்க கானான் தேசம் வருகின்ற வரை அங்கு அற்புதங்களும் அடையாளங்களும் தான். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள். தேவதூதர்களின் சாப்பாடு தான் அவங்க சாப்பிட்டாங்க. வனாந்தரத்துல அவர்களுடைய உடை பழசா போகல, அவர்களுடைய செருப்புகள் பிந்து போகல. பகல்ல மேக ஸ்தம்பம் கொடை மாதிரி அவங்களுக்கு என்ன செஞ்சது போனது. இரவுல அக்கினி ஸ்தம்பம் அவங்களுக்கு வெளிச்சமா இருந்துதான். அவருடைய பிரசன்னத்திலே அவங்க என்ன செய்யறாங்க? போறாங்க. இப்படிப்பட்ட மக்கள் அங்க கானான் தேசத்துக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. இவ்வளவு அற்புதங்கள் செஞ்சு அங்க கூட்டிட்டு போகிறாரே தேவன், அவருடைய சித்தம் என்னவாக இருக்க முடியும்? அவர் என்ன வாக்கு கொடுத்திருந்தார்? இந்த மக்களுக்கு என்ன வாக்கு கொடுத்திருந்தார்? பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக நான் கொடுத்தேன். நல்லா பாத்தீங்கன்னா அங்க பழைய ஏற்பாடுல ஆரம்ப கால இதுல உள்ள உபாகமம், எண்ணாகமம், லேவியராகமம் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லுவார். இதுதான் தேவன் அவங்களுக்கு கொடுத்த அந்த நல்ல தேசம். பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்தை நான் உங்களுக்கு சொந்தமா கொடுத்து விட்டேன் சொல்லி அங்க என்ன செய்கிறார்? வாக்கு கொடுத்து கூட்டி வருகிறார். இப்போ தேவனுடைய சித்தம் என்ன? இந்த மக்களை அந்த தேசத்துக்குள்ள என்ன செய்யணும்? கொண்டு போய் விட வேண்டும். என்னுடைய கேள்வி, எல்லோரும் அந்த தேசத்துக்கு போனாங்களா? அங்க தேவனுடைய சித்தம் அங்க நிறைவேறியதா? இல்ல. யாரு ஒருத்தங்க அதை விசுவாசிச்சாங்களோ அவங்க தான் அந்த தேசத்துக்குள்ள என்ன செஞ்சாங்க? போனாங்க. அங்க என்ன நடந்தது தெரியுமா? கானான் தேசத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அதுல உள்ள மக்களுக்கு அந்த தேசத்தை போய் வேவு பார்க்கணும்னு ஒரு ஆசை. எப்பொழுதுமே தேவனுடைய வார்த்தையை பரீட்சை செஞ்சு பார்க்கவே கூடாது. ஏன்னா அதுல நமக்கு என்ன வரும்? அங்க அவிசுவாசம் வரும். அங்க அவர் கொடுத்துட்டேன்னு சொல்றாரு, அதை உள்ள போய் சோதிச்சு பாக்குறதுக்கு அவங்களுக்கு என்ன அங்க தேவை இருந்தது? தேவனுடைய சித்தம் அது இல்லை என்றாலும் அந்த மக்களுடைய விருப்பத்துக்கு அவர் அங்கு இடம் கொடுக்கிறார், அனுமதி கொடுக்கிறார். அங்க போய் சுத்தி பார்த்துட்டு வந்து அவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, பனிரெண்டு பேர் உள்ள வேவு பார்க்க போறாங்க. அதுல பத்து பேர் சொல்லுகின்ற தகவல் என்ன அப்படின்னா, இந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகின்ற தேசம்தான், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அங்க உள்ள மக்கள் எப்படி இருக்கிறாங்க? ராட்சசர்கள். அவங்களுடைய கோட்டை பலமா இருக்குது.
அவங்கள சண்டை போட்டு நம்மளால என்ன செய்ய முடியாது? ஜெயிக்க முடியாது. அவங்க பார்வையில நம்மளை பார்க்க வெட்டுக்கிளிகள் போல இருக்கு. எங்க பார்வையிலேயே எங்களை பார்க்க எப்படிதான் இருக்குது? வெட்டுக்கிளி போலதான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க துர்ச்செய்தியை பரப்புனாங்களாம். அவங்க சொன்ன செய்தி உண்மையா பொய்யா? உண்மைதான். அங்க ராட்சசர்கள் தான் இருந்தாங்க. அங்க கோட்டை பலமா தான் இருந்தது. அந்த கோட்டை சுவர்ல ரதங்கள் ஓட முடியுமா? கோட்டை சுவர்ல ஹோட்டல் கட்டி வச்சிருந்தாங்களாம், வீடுகள் இருந்துதான். அந்த மாதிரி ஒரு பலம் வாய்ந்த கோட்டை தான். ராட்சசர்கள் பக்கத்துல மனுஷனை வச்சு பாக்குறதுக்கு எப்படிதான் இருக்கும்? வேட்டுக்கிளி மாதிரி தான் இருக்கும். அவங்க பொய்யெல்லாம் சொல்லலை. இத கேட்ட உடனே அங்க என்ன நடந்தது பாருங்க. எண்ணாகமம் பதினான்கு ஒன்று ரெண்டு.
அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று ரா முழுதும் அழுது கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம்.
இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த மக்களுக்கு அங்க என்ன வருது? பயம் வருது. அந்த பயம் எதை கொண்டு வருது? புலம்பலையும் அழுகையையும் கொண்டு வருது. இன்னும் அவங்க சண்டை போடவே போகல. இன்னும் அந்த தேசத்துக்குள்ளே அவங்க என்ன செய்யல? போகல. அங்க ராட்சசர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை தான் அவங்க கேக்குறாங்க. அங்க அவங்களுக்கு என்ன வந்துட்டு, அவங்க சண்டை போடுகிற மாதிரியும் அந்த சண்டையில அவங்க தோத்து போய் அவங்க இறந்து போகிற கற்பனைக்கு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? வந்துட்டாங்க. இததான் அங்க சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் திரும்பி பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். தேவனுடைய வல்லமை அவர்கள் வாழ்வில் செயல்பட விடாமல் தடுத்தார்களாம். எப்படி? அவங்க ராட்சசர்களை பார்த்து பயந்து அழுதது தேவனுடைய வல்லமையை தடுத்துச்சான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ராட்சசனை பார்த்து சாதாரணமா பயம் வருமா வராதா? வரதா செய்யும். ஒரு ராட்சசனோடு சண்டை போட்டா நம்ம ஜெயிப்போமா தோத்து போவோமா? தோத்துதான் போவோம். அந்த மக்கள் அழுது புலம்புனது தேவனுடைய வல்லமை அவர்கள் வாழ்வில் செயல்பட விடாமல் தடுத்தது. ஏனென்றால் இவங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது? பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்தை நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? சொந்தமாக கொடுத்தேன். அப்ப இந்த மக்களோட வேலை என்ன? விசுவாசத்தோட உள்ள போய் அந்த நாட்டுக்குள்ள போக மட்டும்தான் செய்யணும். யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. இவங்க யுத்தத்தை எப்படி பாக்குறாங்க? நான் அல்லவா ராட்சசனோடு சண்டை போட வேண்டும், ஏன் வல்லமையில என்னோட பலத்துல நான் எப்படி ராட்சசனை சண்டை போட முடியும்? எப்படி இந்த கோட்டையை தாண்டி நான் உள்ள போக முடியும்?
இந்த அவிசுவாசமானது அங்கு தேவனுடைய யுத்தமாக இல்லாமல் அது அவங்க பலத்துல அங்க என்ன செய்யுது? மாறுது. அவங்க பலத்துல அவங்களால அந்த ராட்சசனை என்ன செய்ய முடியாது? போரிட முடியாது. தேவனுடைய வல்லமை அங்கு தடுக்கப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை, நான் உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்தை சொந்தமாக கொடுத்தேன். இந்த வார்த்தையை அவங்க அங்க விசுவாசிச்சாங்களா இல்ல ராட்சசனை பார்த்து பயந்தாங்களா? ராட்சசனை பார்த்து பயந்தாங்க. இந்த அவிசுவாசமானது அது உண்மைதான். நல்லா கவனிங்க, மறுபடியும் சொல்றேன். அங்க ராட்சசன் இருந்தது உண்மை, கோட்டை பலமாக இருந்தது உண்மை, அந்த மக்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே உண்மை. ஆனா அவங்க சொன்ன உண்மை வந்து தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக இருந்தது. அந்த அவிசுவாசம், அவங்க தேவனை நம்பாமலாம் இல்ல. நல்லா கவனிங்க, இதுல நிறைய ஒற்றுமைகள் நமக்கும் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். அவங்க தேவனை நம்பாமலாம் இல்ல, அவங்க நம்ப போய் தான் அங்க எகிப்து தேசத்துல இருந்து என்ன செய்யறாங்க, கிளம்பி வெளியே வராங்க. அவங்க அதை விசுவாசிக்க போய் தான் கானான் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஆனா அந்த சூழ்நிலையில் தேவனுடைய வார்த்தையை அவங்களால நம்ப முடியல. அங்க பார்க்கின்ற அந்த உண்மையானது தேவனுடைய வார்த்தையின் மேல அவங்களுக்கு ஒரு அவிசுவாசத்தை கொடுக்கிறது. அந்த அவிசுவாசம் தேவனுடைய வல்லமை செயல்பட விடாமல் தடுக்கிறது. எவ்வளவு பெரிய உண்மை பாருங்களேன். நாமளும் சொல்றோம் இல்லையா, நான் தேவனை நம்புகிறேன், நான் அவரை விசுவாசிக்கிறேன், நான் அவரை தான் நம்பி இருக்கிறேன். ஆனா உங்க வாழ்க்கையில எதிர்படுகின்ற ராட்சசர்களையும், ராட்சசர் அப்படிங்கிறது உங்களுடைய நோய்கள், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள், கட்டுகள், சூழ்நிலைகள், உங்களை அவமானப்படுத்துகின்ற சூழ்நிலைகள், எது எது இருக்குதோ அது உங்களுக்கு ராட்சசர் தான். நீங்க இதை பார்த்து பயந்து புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அந்த அவிசுவாசம் தேவ வல்லமையை உங்கள் வாழ்வில் தடுக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்ளுகின்ற ராட்சசர்களை பார்த்து நம்ம பயந்து புலம்புறோமா? இல்ல, யுத்தம் கர்த்தருடையது. இந்த பிரச்சனையை காட்டிலும் எனக்குள் இருக்கிற இயேசு கிறிஸ்து பெரியவர். என் சரீரத்தில் இருக்கிற நோயை காட்டிலும் எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கினார். இந்த குறைவுகள் என்னை மேற்கொள்ள முடியாது. இவை எல்லாவற்றிலும் என்னை ஜெயம் கொள்ளுகிற கிறிஸ்துவினாலே நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவளாய் இருக்கிறேன். முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருக்கிறேன். இப்படி நம்ம ராட்சசனை பார்த்து சொல்றோமா, இல்ல பயந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறோமா? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்?
நீங்க தேவனை நம்பி இருக்கலாம், நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அவர் மேல உங்களுக்கு விசுவாசம் இருக்கலாம். ஆனா உங்க சூழ்நிலைகள்ல உங்க ராட்சசனை பார்த்து பயந்து புலம்புனீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தேவனை விசுவாசிக்கவில்லை. அந்த இடத்துல அந்த அவிசுவாசம் தேவனுடைய வல்லமையை உங்க சரீரத்துல உங்க வாழ்வுல செயல்பட விடாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.